அவிநாசி இளம்பெண் ரித்தன்யா தற்கொலை வழக்கில் விரைந்து செயல்பட்டு குற்றவாளிகளுக்கு உச்சபட்ச தண்டனை தர வேண்டும் என அவரது பெற்றோர் மல்க கோரிக்கை வைத்துள்ளனர் வரதட்சணை கொடுமையால் புது மணப்பெண் ரித்தன்யா தற்கொலை செய்து கொண்ட விவகாரத்தில் மூன்றாவது குற்றவாளியான மாமியார் சித்ரா தேவி கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார் இதுகுறித்து பேசிய ரித்தன்யாவின் பெற்றோர் அண்ணாதுரை மற்றும் ஜெயசுதா ஆகியோர் கைது நடவடிக்கையுடன் இல்லாமல் குற்றவாளிகளுக்கு உச்சபட்ச தண்டனை பெற்றுத்தர அரசு மற்றும் காவல்துறை விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர் விசாரணைகள் தோய்வாக நடப்பதாக எனக்கு வந்த வருத்தத்தை வருத்தம் வருத்தமடைகிறேன் என் மகளுக்கு நீதி கிடைக்கும் வரை என் போராட்டம் விடமாட்டேன் கைவிடமாட்டேன் என் மகளுக்கு நீதி கிடைத்து அவளுக்கு உச்ச பச்ச தண்டனை தூக்குத்தன்மை கிடைக்க அனைத்து நல் உள்ளங்களும் இதற்கு உதவி செய்யுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் இவ்வளோ நாள் போராட்டத்துக்கு அப்புறம் என் பொண்ணுக்கு உண்டான ஒரு நியாயம் கிடைச்ச மாதிரி ஒரு இது இருக்குது ஆனாலும் இதே தாமதம் இனிமேல் எந்த தாய்க்குமோ எந்த குழந்தைக்குமே இந்த ஒரு சூழல் வரக்கூடாது ஏன்னா பிள்ளை இழந்தவங்களுக்கு இருக்கிறது வரைக்கும் தீராது அதனால வந்து தயவு செஞ்சு சீக்கிரமாக அவங்களுக்கு உண்டான உச்சபட்ச தண்டனை கொடுங்க இப்படி காலதாமதப்படுத்தாதீங்க இன்னைக்கு இவ்வளோ லேட் ஆகிட்டு அந்த அம்மாவை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறீங்க இருந்தாலும் இன்னும் சீக்கிரமாக அதுக்குண்டான தண்டனையே துரிதப்படுத்துங்க தாந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க